ulundurpettai அருகே கேப்டன் நினைவு நாளை முன்னிட்டு மொட்டை அடித்து திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கிய தொண்டர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே காட்டு எடையார் காப்பாளையம் கிராமங்களில் கேப்டன் நினைவு நாளை முன்னிட்டு தொண்டர்கள் மொட்டை அடித்து கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் கிளை கழக செயலாளர்கள் ஷேக் சலீம், சுபாஷ், சங்கர், சிவபிரகாசம், ராமச்சந்திரன், ரமேஷ், ஐயனார், வள்ளிக்கந்தன், சேகர் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் அருள் கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய பொருளாளர் எறையூர் ராஜா, ஒன்றிய துணை செயலாளர் வடகுறும்பூர் ஞானவேல், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் சம்பத்குமார், மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் வேல்முருகன், மாவட்ட பிரதிநிதி சக்திவேல், ஒன்றிய தொண்டரணி துணை செயலாளர் செல்வம், ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர் பழனிவேல், நகர நிர்வாகிகள் செல்வம், கிளை கழக நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, சரவணன், ஜோசப், ஏழுமலை, பன்னீர், குமார், கிருஷ்ணன், ஏழுமலை, சரவணன், சுப்பிரமணி, ரமேஷ்குமார், சேட்டு, ஐயனார், பரமசிவம், பாலு, அண்ணாதுரை, ஜெயச்சந்திரன், ரமேஷ், சிவகுமார் உள்ளிட்ட தேமுதிக தொண்டர்களும் பொதுமக்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.